எல்லை தாண்டி பாகிஸ்தானில் தவறுதலாக நுழைந்த எல்லை பாதுகாப்பு படை வீரர் பூர்ணகுமார் ஷா சுமார் 20 நாட்களுக்கு பிறகு இந்திய ராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்டார். அட்டாரி வழியாக பூர்ணகுமார் ஷாவை பாகிஸ்தான் ராணுவம் இந்தியாவிடம் ஒப்படைத்தது. இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த சில காலமாகவே மோதல் போக்கு நிலவி வந்தது. குறிப்பாக கடந்த ஏப்ரல் 21ஆம் தேதி காஷ்மீர் பகல்காம் பகுதியில் உள்ள அப்பாவி மக்கள் மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இதனால் அப்போதே முதலே இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் அதிகரித்தது. பாகிஸ்தான் மீது இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தது. அப்போதுதான் கடந்த ஏப்ரல் 23ஆம் தேதி எல்லை பாதுகாப்பு படை வீரர் பூர்ணம் குமார் ஷா என்பவர் தவறுதலாக எல்லையை கடந்து பாகிஸ்தானுக்குள் சென்றுவிட்டார். இதையடுத்து அவரை பாகிஸ்தான் ராணுவம் சிறைப்பிடித்தது. அப்போதே அவரை அழைத்து வர இந்தியா பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டது. இருப்பினும் அப்போது இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் இருந்ததால் அவரை விடுவிக்க பாகிஸ்தான் மறுத்துவிட்டது. இதனால் சுமார் 20 நாட்களுக்கு மேலாக அவர் பாகிஸ்தானிலேயே இருந்தார். இதற்கிடையே இப்போது இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் முழுமையாக முடிவுக்கு வந்துள்ளது. இதனால் இந்திய ராணுவ வீரரை பாகிஸ்தான் ஒப்படைத்துள்ளது. தவறுதலாக எல்லை தாண்டி சென்றதாக பிடிக்கப்பட்ட வீரரை பாகிஸ்தான் ராணுவம் ஒப்படைத்துள்ளது. பூர்ணகுமார் ஷா சுமார் 20 நாட்களுக்கு பிறகு இந்திய ராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்டார். இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் உள்ள அட்டாரி வழியாக பூர்ணகுமார் ஷா ஒப்படைக்கப்பட்டார். இது தொடர்பாக எல்லை பாதுகாப்பு படை வெளியிட்டுள்ள செய்தியில், இன்று காலை 10:30 மணிக்கு அட்டாரி வாகா எல்லையில் பாகிஸ்தானில் இருந்து பூர்ணகுமார் ஷா திருப்பி அனுப்பப்பட்டார். ஏப்ரல் 23ஆம் தேதி பிரோஸ்பூர் செக்டார் பகுதியில் சுமார் 11:50 மணி அளவில் பணியில் இருந்த பூர்ணகுமார் ஷா தவறுதலாக பாகிஸ்தான் எல்லைக்குள் நுழைந்தார். இதனால் பாகிஸ்தான் ரேஞ்சர்கள் அவரை தடுத்து வைத்தனர். பாகிஸ்தான் ரேஞ்சர்களுடனான தொடர் மீட்டிங்குக்கு பிறகு இப்போது அவர் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளார் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக எல்லையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடும் வீரர்கள் தவறுதலாக எல்லை தாண்டி நுழைந்து விடுவது அவ்வப்போது நடக்கும். சுமூகமான பேச்சுவார்த்தைக்கு பிறகு அவர்கள் திருப்பி அனுப்பப்படுவார்கள். ஆனால் இந்த முறை மோதல் இருந்ததால் அவரை அழைத்து வருவதில் தாமதம் ஏற்பட்டது. இந்த சூழலில்தான் வீரர் பூர்ணகுமார் ஷா பத்திரமாக இந்தியா அழைத்து வரப்பட்டுள்ளார். இது இந்தியாவுக்கு கிடைத்துள்ள முக்கியமான வெற்றியாக பார்க்கப்படுகிறது. முன்னதாக தனது கணவர் பாதுகாப்பாக தாயகம் திரும்ப தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பூரணகுமார் ஷாவின் மனைவி கோரிக்கை விடுத்தது குறிப்பிடத்தக்கது.